நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, Mahindra வோட yuvo tech plus 585 DI ஒரு நியூ மாடல் 2025இல் ஒரு அட்வான்ஸ் ஃபீச்சரில் வந்து வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஃபீச்சர் ஸ்பெசிஃபிகேஷன், பழைய வண்டிக்கு இந்த வண்டிக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ நம்மளை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம விவசாயமுத்து சேனலை ஃபாலோ பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ இது போன்ற விவசாயம் தொடர்பான தகவல் ப்ளஸ் நம்ம டிராக்டர் சம்மந்தமான வீடியோ, எந்தெந்த மாதிரி ப்ளவ் பண்ணுறோம், எந்த வண்டி எந்த ப்ளவிங்க்கு எப்படி வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ பழைய வண்டிக்கும் புது வண்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது போக மெயினாக வந்து இன்னொரு ஃபீச்சர் வந்து இருக்குது. கலரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 655 6755 இந்த வண்டியில் இருக்குது பார்த்தீங்களா டார்க் ரெட்டு, அந்த ரெட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வந்திருக்கு. அது போக டிஜி சென்ஸ் 4G சென்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டியை வந்து மொபைல்லே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அலர்ட்டாக இருக்கட்டும், நம்ம எந்தெந்த இது கண்ட்ரோல் பண்ணுறோமோ நம்ம மொபைலில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக எம்எஸ்பிடிஓன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஹெச்பியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 50 HP வண்டி, சிலிண்ட்ரு 4 சிலிண்டர் வண்டி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Mahindra பொறுத்தளவுக்கு 4 சிலிண்டர் வண்டி தான் வரும். டார்க் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 197 நேனோ மீட்டர் அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. வண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2 wheel drive, 4 wheel drive ரெண்டு ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. நமக்கு டயர் சைஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 14.9க்கு 28, ஃப்ரண்ட் டயர் 9.5க்கு 20ன்ற டயர் சைஸ் வந்து இருக்குது. நமக்கு ஆர்பிஎம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2100 ஆர்பிஎம். நமக்கு டிரான்ஸ்மிஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா full constant much gear box வந்து இருக்குது. கியர் ஆப்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 12 + 3 forward, 12 forward 3 reverse, low medium ஹைன்ற ஆப்ஷனில் வந்துருக்கு. Single and dual clutch option. அதுபோக பார்த்தீங்கன்னா பிடிஓ பொறுத்தளவுக்கு எம்எஸ் பிடிஓ, அதாவது மல்டி ஸ்பீட் பிடிஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிடிஓ கொடுத்து 540 540 எக்கனாமியில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இண்டிபெண்ட் பிடிஓ கிளர்ச் இந்த வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக வந்து இருக்குது. நம்ம சர்வீஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஒரு 400, அதாவது 400 மணி நேரம் இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்தளவுக்கு 2000 2200, அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை லென்த்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருக்கு. பேக் சைடு டிப்பிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் பைப் தான். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி ப்ளோ இந்த மாதிரி ப்ளோ யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து இருக்காது. ஏன்னா அந்த பம்ப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க.
நமக்கு வண்டியோட சென்டரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சைடு ஷிஃப்ட் கியர் பாக்ஸு, அதில் சொன்ன மாதிரி லோ மீடியம், இன்னொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 அந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. அதில் நமக்கு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இண்டிபெண்ட் பிடிஓ கிளட்ச் லிவர் அது பார்த்தீங்கன்னா இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு 4 wheel drive on option lever வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃப்ரண்ட்டு ஆக்சிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆக்சில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு ஆக்சில், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு ஒரு ஹெவியான இம்ப்ளிமெண்ட் போட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்காமல் இருக்கும். நம்ம ஹெவியான இம்ப்ளிமெண்ட் அப்படி என்ன இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரி அந்த எம்பி ப்ளோ தான் பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். அந்த எம்பி ப்ளோ வந்து பண்ணுறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டபுள் பைப் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு இன்ஜினோட இன்னர் சைஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா அந்த டிஜி சென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்சார் டைப் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு உள்ள இன்ஜின்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி. இது வண்டியோட பார்த்தீங்கன்னாக்கா பேக் பாயிண்ட். இந்த பேக் பாயிண்ட் நம்ம பிடிஓ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஓ நம்ம பின்னாடியே வந்து இருக்குது. நம்ம இப்போ இருக்க லேட்டஸ்ட் வண்டியில் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து இருக்கும். முன்னாடி இருக்க வண்டியில பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சைடில் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம பெரிய வண்டி, அதாவது நம்ம இந்த 755ல எந்த மாதிரி ஒரு பேக் ஹைட்டை வந்து இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஹெவியாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த லிவரை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 540 540 எக்கனாமியில் வந்து போடுற மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்குது. நடுவு பாயிண்ட் வந்து சென்ட்ரு வந்து நியூட்ரு. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓக்கு வந்து ரொம்ப வந்து பவராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இண்டிபெண்டன்ட் பிடிஓ வந்து கொடுத்துருக்காங்க, பிடிஓ ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க, 540 540 எக்கனாமி கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஹை பிடிஓ யூஸ் பண்ணுற மாதிரி இம்ப்ளிமெண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்ரு, அதுபோக பேலரு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா தாராளம் வந்து எடுக்கலாம். ஏன்னா பிடிஓக்கு அந்தளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இப்போ இந்த Mahindra yuvo tech ப்ளஸில் உங்களுக்கு எதனாலும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எந்த மாதிரி ப்ளவ் பண்ணுறது, என்னென்ன ப்ளவிங் வந்து எந்தெந்த மைலேஜ் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்ற ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பதிவு பண்ணிடுவோம். Okay friends, thank you.